தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு இப்போதைக்கு ஹாட் டாபிக்காக இருக்கக்கூடிய ஒரு விழுமியம் தான். இரும்பு காலம் தமிழகத்தில் தான் துவங்கியது என நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இரும்பின் தொன்மை அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழாவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சிவகலை அப்படிங்கிற ஒரு அகழாய்வு தளத்தில் இருந்து இரும்பு மாதிரிகளை அனுப்பிச்சி வச்சோம். அயன் சாம்பிள்ஸ் வந்துட்டு அனுப்பிச்சி வச்சோம். எப்படி? முதுமக்கள் தாழிலேருந்து எடுத்த சாம்பிள்ஸ். அதை பூனேவில் உள்ள ஒரு பீர்பால் சஹானி தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்துக்கும், அகமதாபாத்தில் ஒரு நிறுவனத்துக்கும், இது இல்லாமல் வழக்கம் போல் ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய பீட்டா அனலிட்டிக்கல் லேபரேட்டரி, இந்த 3 இடத்துக்கு அனுப்பிச்சி வச்சாங்களாம். இந்த 3 இடத்துல இருந்துமே அவங்களுக்கு பொதுவாக கிடைத்த தகவல் என்னன்னா, கிமு 3345 அந்த இரும்புகள் இருந்தன அப்படின்னு அந்த ஆய்வுகள் சொல்லுது. இப்போ இது இரும்பு மாதிரின்னு சொல்கிறேன். இரும்பு மாதிரிகள்னா அயன் சாம்பிள்ஸ். இது ஒன்றும் சாதாரணமாக இயற்கையில் கிடைக்கக்கூடிய இரும்பு கிடையாதுங்க. மனிதன் இயற்கையிலிருந்து கிடைத்த இரும்பை எடுத்து தனக்காக உருக்கி பயன்படுத்தி கொண்ட இரும்புகள். அதாவது அயன் ஓர்ஸில் இருந்து எடுத்து அதை 1200 something degree Celsius heat பண்ணி அவனுக்கு தேவையான மாதிரி உருக்கி உருவாக்கக்கூடிய இரும்பு மாதிரிகள் தான் கிமு 3345ன்னு இந்த ஆய்வுகள் சொல்லியிருக்கின்றன. அதாவது இன்றிலிருந்து சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு, 5300 ஆண்டுகளுக்கு முன்பு 1000 டிகிரி செல்சியஸ் ஹீட் பண்ணி நம்முடைய பழந்தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்படியே கேட்கும் போதே சும்மா புல்லரிக்குது இல்லை? இது இதோட மட்டும் நிற்கல இந்த ஆய்வு முடிவுகள். இதை வெளிநாட்டில் கனடான்னு நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய திலீப் குமார் சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு ஆய்வாளருக்கும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவரும் இதை ஆமான்னு சொல்லியிருக்கிறார். அவர் இது சம்பந்தமாக ஆய்வு செய்து கொண்டிருப்பவர் என்று எண்ணுகிறேன். இதே போல் நம்முடைய ஒன்றிய அரசில் வேலை பார்த்த ஒரு தொல்பொருள் ஆய்வாளர் அவருக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. அவருமே வந்துட்டு இது ஆமா அப்படின்னு சொல்லிட்டாரு. இது மாதிரி பல்வேறு நபர்களும் இதை ஒத்துக்கொண்டு விட்டனர். ஓ, இது வரைக்கும் நம்ம தமிழகத்துடைய அகழாய்வுகளில் இருந்த பிரச்சனையே அது எங்கும் கொண்டு சேர்க்கப்படவில்லை அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த ஆய்வு உலகம் முழுவதும் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையில் பெருமைப்பட வேண்டிய விழுமியம். இப்படியாக இந்த இரும்பு காலம் இந்த நம்முடைய தமிழகத்தில் தான் துவங்கியது அப்படிங்கிறது இந்த ஆய்வோட முடிவில் தெரிய வருது. இதுதான் மேலோட்டமான ஹாட் டாபிக் போயிட்டு இருக்கிறது. ஆனால் இதற்கு அடியில் இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சமாக பார்ப்போம். 2019 போல இதே சிவகலையில் ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சு. அதோடைய கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த கொரோனா